ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஹாப்பி நியூ இயர். இப்போ நாங்கள் வெளியே கிளம்பியிருக்கோம். அமிர்திக்கு தான் கிளம்ப போகிறோம். காலையில் எல்லோரும் குளிக்க வச்சுட்டு கிளம்பிட்டோம். குட்டி பையன் பாருங்கள் எப்படி இருக்குது காஸ்டியூம் சொல்லுங்கள். அமிர்திக்கு வந்துட்டேன் டைரெக்டாக. சில பல கிளிப்ஸ் மட்டும் தான் இதோட ஆட் பண்ணுறேன். நிறைய வீடியோஸ் இருக்குது, அது வந்து பர்சனலாக எடுத்ததில் ஆட் பண்ணல. இங்கே மங்கீஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. கிட்ட கார்கிட்ட வந்து என்ன சாப்பிட்றாங்க, எதாவது இருக்கா சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகுது. நிறையவே குட்டி குட்டி அழகாக இருந்துச்சு. சிலது பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. சின்ன வயசுலேருந்தே மங்கினாவே எனக்கு பயம், கொஞ்சம் நெஞ்ச பயம்லாம் அதிகமாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேறு பேக்கில் எடுத்துகிட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்தேன். ஸ்டிக் எல்லாருமே வச்சுக்கிறாங்க. நாங்களும் அங்கே மூங்கில் ஸ்டிக் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டு அதை வச்சுட்டே போயிட்டு இருந்தோம். அது மீறியும் வந்து எடுக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் வந்து டோக்கன் வாங்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டோக்கன் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஃபுல்லாக அப்படியே காடு மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. இது வந்து சம்மர் வெயில் காலத்தில் வந்தோம்னா ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் உள்ளே ரஷ்ஷாக இருக்குன்னு கார் இங்கேயே பார்க்கிங் பண்ண சொல்லிட்டாங்க. இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நடக்கணும். குட்டி பையனை தூக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். அவர் எங்கேயோ வந்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே வந்த பிறகு ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த நரி தான் பார்த்தோம். இந்தியன் நரின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நாய்க்குட்டி மாரி இருக்குன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தோம் நாங்கள். அது பார்க்கறது பாருங்களேன், அந்த நடக்கிறது எல்லாமே நாய் மாதிரியே இருக்குது. எதுக்கு வருதுன்னே தெரியல. அது ஒரு நரி தான் இருந்துச்சு, அதுக்கு அவ்வளோ பெரிய வீடு ஃபுல்லாக. இருந்தாலும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு குழந்தைங்களோட அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அது வந்து வந்து போயிட்டு இருக்கு. இங்கே வருது, ஒரு வேளை எதனா கொடுக்குறோன்னு நினச்சிட்டு வருதா என்னன்னு தெரியல. வருது போகுது, வருது போகுது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக் ஆகும், பாம்பு தான். பாம்பு வந்து எல்லாருமே ஆன்னு பார்க்குறாங்க. பயமாக இருந்துச்சு கிட்ட பார்க்கறதுக்கு. உசு உசுன்னு சவுண்டு போட்டுனே இருந்துச்சு. நிறைய பாம்பு இல்லை, ஒரு 3-4 பாம்பு தான் இருந்துச்சு. வெரைட்டிஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உள்ளே படுத்துட்டு இருக்கு பாருங்கள். கண்ணாடி விரியான்னு சொல்லிட்டு போட்டு இருந்துச்சு அந்த போர்டில். பெருசாக இருக்கு, ஆனால் இது ரொம்ப பெருசாக அப்படியே சுருண்டு படுத்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு அந்த போர்டில் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாம்பு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததே அதுதான் ஹைலைட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், மலைப்பாம்பு. நாங்கள் ஃபஸ்ட்டு இவ்வளோ பெருசாக அப்படின்னு நினச்சி பார்த்துட்டே இருந்தோம். பார்த்தா 2 இருக்குது. அது இவரு தான் ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே சைலண்ட்டாக இருக்குது, சவுண்டே கொடுக்கல. கிட்ட போய் பசங்களாம் பார்த்து நிறைய பேர் வந்து அதுக்கு நேராக அந்த மிரருக்கு நேராக நின்று ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. 2 இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெருசு தான் ரெண்டுமே, ரொம்ப பெருசு. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ஒன்று மாதிரி இருந்துச்சு. நல்லா பின்னிட்டு இருக்குது ரெண்டுமே.
சரி, குழந்தைங்க வந்து பார்த்தே இல்லை. குட்டி பையெல்லாம் ஆன்னு பார்த்துட்டு இருந்தான் கிட்ட போயிட்டு. அதை தான் அப்படியே ஜூம் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபோட்டோஸில் வேறு எடுத்தோம். எல்லாத்துக்குமே நேம் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நட்சத்திர ஆமை பார்க்கலாம். எங்கே காணுமேன்னு சொல்லி தேடி இருந்தால் கிட்ட கீழே வந்து விண்டோ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருக்குது அது. இங்கே ரெண்டு இருக்குது, ஒன்று பெருசு, அது பக்கத்தில் குட்டி ஒன்று இருந்துச்சு பாருங்கள். இது வந்து குட்டி, அது வந்து வெளியே வரல. இது வந்து நல்லா வெளியே வந்து பார்த்துட்டு இருந்துச்சு எல்லாரையும். இதுவும் க்யூட்டாக இருந்துச்சு. நேரில் உத்து பார்த்துருந்தேன். அந்த நட்சத்திர ஷேப்பில் இருக்குல்ல, ஸ்டார் ஷேப்பில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டி பையன் வந்து நடந்து போகணும்னு சொல்லிட்டான். நாங்கள் ஷூ போட்டதுனால கீழே விட்டு பார்த்தோம் நடக்கிறானான்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தார். அவரே தனியாக நாங்கள் வீடியோஸில் நிறைய எடுத்தோம். நெக்ஸ்ட்டு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவங்க விளையாடுறேன்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஊஞ்சல் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். நிறைய இருந்துச்சு. என்ஜாய் பண்ணுறதுக்கு ரிலாக்ஸ் பண்ணலான்னா ஃபேமிலியோடு வரலாம். ரொம்ப மெயின்டெனன்ஸ் முன்ன விட கொஞ்சம் கம்மி தான். ஆல்ரெடி நான் ஒரு முறை வந்திருப்பேன், வீடியோ போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் முன்னாடி. நான் வந்து ஊஞ்சல் ஆடிட்டே இருந்தேன். இவர் எனக்கே தெரியாமல் வந்து எடுத்துகிட்டு இருக்கார் வீடியோ. அப்படியே நான் வந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன் இவரை, நீங்களும் வாங்க குழந்தை வச்சுட்டு ஆடுங்கன்ட்டு தம்பியை. அவர் வரல, நீ ஆட சொல்லிட்டு இருந்தார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயில், நிறைய மயில் குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் நிறைய இருந்துச்சு. எல்லாமே குட்டி தான். ஒன்றே ஒன்று அங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று தான் இந்த ரெக்கை நல்லா பெருசாக இருந்துச்சு. அது பக்கத்தில் அதோட கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, கீழே இருக்குது. மற்றதுகள் எல்லாமே அந்த ப்ரௌன் கலர் தான் இருக்குது. வெள்ளை மயில் ஒரு 2-3 இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது மயிலெலாம். அது ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் ஒரிஜினல் அந்த பீகாக் கலர் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கழுத்து இது விட இது கலர் கொஞ்சம் கம்மி. மேலே ஒன்று மரத்து மேலே இருந்துச்சு பார்த்தீங்களா, அது செம்ம கலருங்க. அந்த க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் அது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக அப்படியே செம்ம கலருங்க. அந்த கலர்லாம் உண்மையிலே அது கலரான்ற மாதிரி இருக்குது எனக்கு. அது மாதிரி ஒரு பேர்டு உண்மையிலே இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது லைட்டாக அப்படியே விரிக்குது, அப்படியே என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஒரு ஒரு கலரு ஷேடு கம்மியாக இருக்குது குட்டீஸ்லாம். கீழே அப்படியே நம்ம கோழி பார்க்குற ஒரு ஃபீல். ஏன்னா அது அப்படி தான் போயின்னு வந்துன்னு போயின்னு வந்துன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. ஓகே, அந்த கலர் தான் ஹைலைட்டே. ரொம்ப கலர்ஃபுல்லாக. நான் கேட்டேன் அது கொஞ்சம் பிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு இவர்கிட்ட கலாய்ச்சின்னு இருந்தேன். அவ்வளோ கலர் வந்து அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஒரே ஒரு மயிலுக்கு தான் ஃபுல் கலர் இருக்குது, மற்றதெல்லாம் குட்டி குட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது என்னன்னே தெரியல பேர்டு. இது என்ன கொக்கா நாரையான்னு சொல்லிட்டு போர்டு, நாங்கள் அந்த போர்டு பார்க்கல. ஏன்னா பக்கத்தில் வந்து நாங்கள் இது வீடியோ எடுக்க சொல்ல வந்து மங்கி வந்து எல்லார் பேக்கும் பிடுங்கிட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்கள், நாரை தான் நினைக்கிறேன். அது பக்கத்தில் 2 பேர்டு கலந்து விட்டுருந்தாங்க. இதுக்கு முட்டைலாம் போட்டு இருந்துச்சு. இது முட்டை காட்டுற பாருங்கள் வீடியோவில். அது சுற்றி கூண்டு இருக்கிறதுனால அந்த உள்ளே ஃபோன் விட்டு நான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் விளையாடுறதுக்கு வந்துட்டாங்க. இறங்கவே முடியல பாப்பாவால். குட்டி பொண்ணு அக்கா இறந்த பிறகு இறங்குறா. குட்டி பையனும் இங்கே விளையாடணும்னு சொல்லிகிட்டே இருந்தான். இடிச்சுப்பான்ட்டு அவனை விடவே இல்லை. அதுக்குள்ளேயும் மங்கி, எங்கே போனாலும் மங்கி கூடவே வருதுங்க ட்ராவலு. அப்புறம் இது விளையாடுறதுக்கு வந்தாங்க. வெளியே ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு உள்ளே வந்தோம். மங்கிக்கு பயந்துக்கிட்டே நாங்கள் வந்து அது சாப்பிடவே இல்லை. கடைசி வரைக்கும் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டோம். குட்டி பையன் பாருங்கள், அக்கா விளையாட. நான் நினச்சேன் இந்த வயசில் வந்து பாப்பாலாம் வந்து பயப்படுவாங்க, என்னை விட்டு இறங்கவே மாட்டாங்க. இவர் ஜாலியாக விளையாடுறாரு. அக்கா விளையாடுறது பார்த்து ஆக்டிவாக இருந்தார், ஜாலியாக. இங்கே பாருங்கள் எப்படி துரு துரு துருன்னு போயிட்டே இருக்கான். அவனுக்கு வந்து அந்த ஸ்வீட் கார்ன் வேணுமா, அதை வந்து பேக்கில் பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போகலாம், டைம் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. கொற்கடையில் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அது ஒன்று தான். அதிலே போர்டு போட்டிருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே சைலண்ட்டாக பாருங்கன்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு சைடில் போனோன்னா இங்கே தண்ணி போயிட்டே இருந்துச்சு. எல்லாருமே விளையாடிட்டு இருந்தாங்க. இவரு பசங்களாம் விளையாடி இருந்தாங்க. என்னை கூப்பிட்டாங்க, நான் வரவே இல்லைன்னேன். இங்கேயும் மங்கி தான் பேகு பக்கத்தில். நான் வந்து ஸ்டிக் வச்சுட்டு பயந்துனே இருந்தேன், என்னை நம்பி கொடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோவில் எல்லோரும் கிளம்புறாங்க, வரவங்க வராங்க. ஓகே, ஒரு டே வந்து சூப்பராக போச்சு இன்றைக்கி. இன்னிலேருந்து யார் யார் நியூ இயர் பிளான் இருக்குது சொல்லுங்கள், இந்த இயர் எப்படி போகும்ன்ட்டு. நாங்கள் வந்து சில கோல்ஸ்லாம் வச்சுருக்கேன், நான் கண்டிப்பாக காட்டுறேன் தனி வீடியோவாக. டைரி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து உங்களுக்கு தனியாக காட்டுறேன். ஆனால் கிளைமேட் வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். நான் வீடியோ அதுக்கு தான் எடுத்தேன். வர சொல்ல வந்து சரியாக எடுக்கலை, சரி போக சொல்ல எடுக்கலான்ட்டு. இங்கே வந்து காருக்கு டோக்கனு அந்த மாதிரிலாம் வாங்கிக்கலாம். சாப்பாடு வந்து இங்கே ஒரே ஒரு கடை தான் இருக்கும், அதுதான் சாப்பாடு. பிரியாணி தான், சிக்கன் பிரியாணி தான் இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு தான் உள்ளே போனோம். நெக்ஸ்ட் வந்து வெளியே வந்துட்டோம். எதனா சாப்பிட்லாம், மைண்ட் செட் இல்லை, இல்லை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம் போல இருந்துச்சு. இங்கே வந்து எப்படின்னா ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா மலை வந்து ரொம்ப கிட்ட இருக்குது. நான்லாம் அவ்வளோ கிட்ட பார்த்ததே கிடையாது. ரொம்ப அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. அந்த கும்கி படத்தில் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. யானை எப்போ வரும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குது. இங்கே கிளைமேட்டும் அப்படி தான் இருக்குது. நான் அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு சொல்லிவிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். கிட்ட போக போக பாருங்கள், அது அப்படியே சூப்பராக இருக்கும் வியூ. இன்னும் இந்த சைடு மலை வந்து இன்னும் கிட்ட நல்லா தெரியும். நான் இந்த சைடு விண்டோ சீட்டில் உட்காந்துட்டு வந்தேன். அதனால் வந்து சரியாக இந்த மலை தான் இவ்வளோ தான் கவர் ஆக முடிச்சு வீடியோவில். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புதர்லாம் கிட்ட வந்து அப்படியே கார் கிட்ட வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. நல்லாயிருக்கு, கிளைமேட் நல்லாயிருக்கு. மங்கீஸும் நிறையவே இருக்குது. மங்கி பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் பார்க்காதவங்க எல்லோர் ஊர்லேயும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர்.